சித்திரை பௌர்ணமி என்பது பித்ரு தோஷம் தீரும் நாளா? ஆமாம், சித்திரை பௌர்ணமி என்பது ஆன்மீக சிகரம் அடையும் நாள். தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு வரும் முதல் பௌர்ணமி. இது மிகவும் சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளை சித்திரை பௌர்ணமி என்றும் பித்ரு தர்ப்பண பௌர்ணமி என்றும் அழைக்கிறோம். ஏனென்றால் இந்த நாளில் பித்ருக்கள் நம்மை ஆசீர்வதிக்க வருகின்றனர் என்பது நம்பிக்கை. இந்த நாள் பித்ரு வழிபாட்டுக்கும் மகாலட்சுமி அருளுக்கும் மிகச் சிறந்த நாள். இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும்? தர்ப்பணம், பித்ரு வழிபாடு செய்யலாம். முன்னோர்களின் ஆத்மா சாந்தி பெற தர்ப்பணம், பித்ரு ஹோமம் போன்றவை செய்தால் பித்ரு தோஷம் நீங்கி குடும்பத்தில் நிம்மதி வரும். தர்ப்பணம் செய்ய முடியாவிட்டாலும் மனதார அவர்களின் பெயரை நினைத்து தண்ணீர் அல்லது பால் அர்ப்பணம் செய்தாலும் நல்லது. தாமரையில் வெள்ளி விளக்கு ஏற்றி மகாலட்சுமி பூஜை செய்யலாம். வெள்ளிக்கிழமை பௌர்ணமி என்பதால் மகாலட்சுமி பூஜைக்கு இது மிகவும் சிறந்த நாளாகும். தாமரை பூ, பால், வெள்ளி விளக்கு, வெள்ளை உடை அணிந்து அம்மனை மனதார வழிபடலாம். அன்னதானம் செய்யலாம். பௌர்ணமி நாளில் அன்னதானம் செய்யும் மனிதர்கள் மீது பித்ருக்கள் ஆசீர்வதிக்கிறார்கள் என நம்பப்படுகிறது. இரவு நேரத்தில் முழு நிலா சந்திரனை தரிசித்து ஓம் சோமாய நம என 9 முறை கூறினால் மன அழுத்தம் நீங்கும், மன அமைதி பெறலாம். தீபம் வைத்து முன்னோர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். தீபம் வைத்து முன்னோர் பெயரை மனதார உச்சரித்து ஓம் பித்ரு தேவாய நம என மந்திரம் சொல்லுங்கள். அவர்களின் ஆசீர்வாதம் என்றும் உங்கள் குடும்பத்தில் பரவ இருக்கும். இந்த நாளில் தவிர்க்க வேண்டியவை. இந்த நாளில் கடும் சண்டை, கோபம், வாக்குவாதம் செய்தால் நல்ல சக்திகள் விலகும் என்பதெல்லாம் சாஸ்திரத்தின் வார்த்தைகள். கெட்ட சொற்கள் பேசுவதை தவிர்க்க வேண்டும். இந்த நாள் புனிதமானது. அதனால் மாமிசம், போதைப் பொருள், அதீத உணவுகள் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். மகாலட்சுமி பூஜை செய்கிறோம் என்பதற்காக அழுக்கான இடத்தில் தீபம் ஏற்றுவது, சமய மரியாதை இல்லாமல் சும்மா வேஷமிட்டு செய்யக்கூடாது. சுத்தம், நம்பிக்கை, மன ஒருமை இருந்தாலே சிறந்த பலன் கிடைக்கும். சித்திரை பௌர்ணமி என்பது முன்னோர் ஆசீர்வாதமும் செல்வ வளம் பெருக்கும் ஒரு நல்ல நாளாகும். இந்த நாளில் அன்பும் நம்பிக்கையும் கொண்டு செயல்படினால் உங்கள் வீட்டில் மகாலட்சுமி நிச்சயமாக வாசம் செய்ய போகிறாள். ஓம் பித்ருதேவாய நம. இந்த மந்திரத்தை 9, 18 அல்லது 108 முறை உரைப்பது சிறந்தது. அடுத்ததாக வைகாசி விசாகம், துலாபாரம், குபேர வழிபாடு பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.